பாஜகவை விடுங்க, திமுக அதிமுகவுமா ஏங்க இப்படி? தேர்தல் முடிஞ்சதும் கவனிச்சிங்களா? பயங்கர சேஞ்சு. லோக்சபா தேர்தல் 2024 தமிழ்நாட்டில் முடிந்துள்ள ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசியலில் முக்கியமான ஒரு சம்பவம் நடந்து வருகிறது. லோக்சபா தேர்தல் 2024 தமிழ்நாட்டில் முடிந்துள்ள நிலையில் தமிழ்நாடு அரசியலில் முக்கியமான ஒரு சம்பவம் நடந்து வருகிறது. கடந்த முறை தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் முடிந்ததும் தமிழ்நாட்டில் வாக்குப்பெட்டிகள் பாதுகாத்து வைக்கப்பட்டிருந்த இடங்களிலெல்லாம் வெளியே கட்சியினர் காவலுக்கு நின்றனர். திமுக, அதிமுக, பாமக, விசிகவினர் காவலுக்கு நின்றனர். திமுகவினர் தான் அதிகமாக அப்போது காவலுக்கு நின்றனர். ஆனால் இந்த முறை அப்படி காவலுக்கு நிற்கும் வழக்கம் இல்லை. இந்த முறை அப்படி யாரும் எங்கும் காவலுக்கு நிற்கவே இல்லை. கடந்த முறை திமுக ஆளும் கட்சி இல்லை, போலீஸை திமுக நம்ப முடியவில்லை. இதனால் திமுக சார்பாக காவலுக்கு நின்றனர். ஆனால் இப்போது திமுக ஆளும் கட்சி, போலீஸ் பலம் அதிகாரம் உள்ளது. வாக்குப்பெட்டிகளின் பாதுகாப்பு பற்றி அவர்களுக்கு தெரியும். இதனால் அவர்கள் தனியாக கட்சி ரீதியாக பாதுகாப்பு தர வேண்டியதில்லை. இதனால் திமுக பாதுகாப்பு தரவில்லை. பாஜகவிற்கு இன்னொரு பக்கம் வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதியாக வேலூர் உள்ளிட்ட 2-3 தொகுதிகள் மட்டுமே சொல்லப்படுகின்றன. ஆனால் அந்த தொகுதிகள் கூட வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளில் கூட பாஜக பாதுகாப்பிற்கு ஆள் போடவில்லை. பூத் கமிட்டிக்கு கூட ஆள் போட முடியாத நிலையில் தான் பாஜகவிற்கும் பாதுகாப்பிற்கும் ஆள் போட முடியாத சூழல் உள்ளது. இதெல்லாம் போக அதிமுகவும் இது லோக்சபா தேர்தல் என்பதால் பெரிதாக ஆர்வம் காட்டவில்லை. இந்த தேர்தலில் பெரிதாக அவர்கள் பணபலத்தையும் இறக்கவில்லை, ஆள் பலத்தையும் இறக்கவில்லை. தேர்தல் முடிந்ததும் பெரிதாக வாக்குப்பெட்டிகளை காப்பதில் அதிமுகவினர் ஆர்வம் காட்டவில்லை. கடந்த தேர்தலோடு ஒப்பிடுகையில் இது பெரிய மாற்றமாக பார்க்கப்படுகிறது.